Bad Girl பல சர்ச்சைகளை தாண்டி இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. படத்தோடைய கதை என்னன்னா, நாயகி ரம்யாவுக்கு படிப்பு சுத்தமாக வரல. தன் கூட படிக்கிற மாணவன் கூட காதல் ஆரம்பத்தில் நல்லா போனாலும் கூட அது பெற்றோருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள வேற ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. அங்கேயும் ஒரு பையனோட காதல் வருது. அந்த பையன் இவங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு காலேஜ் முடிஞ்சதும் கழட்டி விட பார்க்குறான். இப்படி போகிற நாயகியோட வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்குது, சுதந்திரமாக வாழணும்னு நினைக்கிற அவங்களுடைய கனவு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் படம். தமிழ் சினிமாவில் அப்பப்போ இந்த மாதிரி சில துணிச்சலான படங்கள் வந்து வரது உண்டு. அந்த வகையில் வந்திருக்கிற படம் தான் bad girl. ஒரு பெண் குடும்ப கட்டுப்பாடுகளிலிருந்து விலகி தனக்கான சுதந்திரமான வாழ்க்கையை வாழ நினைக்கிறாங்க. அது அவங்களுக்கு கிடைச்சதா அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் சினிமாத்தனம் இல்லாமல் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. நாயகி Anjali Sivaraman ரம்யா கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு பாரம்பரியமான பிராமண குடும்பத்து பெண், அங்கே இருக்கிற புறையோடி போன வழக்கங்கள்ல இருந்து வெளியேறி சுதந்திரமாக வாழ ஆசைப்படுற பொண்ணா அற்புதமான நடிப்பை கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் படிக்கிற வயசுல காதல், அதை ஏற்றுக்காத பெற்றோர், அதனால அவ எடுக்கிற முடிவுன்னு நகரக்கூடிய படத்தில் இந்த காலத்தில் பெண்களோட சுதந்திரத்துக்கு பெண்களே எப்படி தடையாக இருக்காங்க அப்படின்னு பாட்டிகள் அண்ட் அம்மாக்கள் வழியாக இயக்குனர் வந்து காட்டியிருக்காங்க. சுதந்திரம் அப்படிங்கிறது தலைமுறைக்கு தலைமுறை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது அப்படிங்கிறதையும் காட்டியிருக்காங்க. வாழ்க்கையில் காதல், மோதல், பிரிவு, வலி இது எல்லாமே வரும் போகும். ஆனால் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் இந்த படம் பேசுது. இப்படி படத்தில் நிறைய முற்போக்கு விஷயங்கள் இருந்தாலும் கூட இது எல்லாம் நம்ம ஊருக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. இந்த படம் சொல்ல வரக்கூடிய கருத்து குடும்பம், திருமணம் அப்படிங்கிற கட்டமைப்பை இல்லாமல் போக செய்கிற ஒரு அபாயத்தையும் பிரதிபலிக்குது. படத்தில் நடித்த எல்லாருமே சூப்பரான நடிப்பை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிக்க வந்திருக்கிற சாந்தி பிரியா ஆச்சாரமான அம்மாவா அழகான நடிப்பை கொடுத்துருக்காங்க. இது பொழுதுபோக்கு படம் கிடையாது, அதனால் உங்கள் பொறுமையை கொஞ்சம் சோதிக்கலாம். டெக்னிக்கலாக ஒளிப்பதிவு ரொம்பவே லைவ்லியாக இருக்குது. அண்ட் சில குறைகளும் படத்தில் இருக்க தான் செய்யுது. அமித் திரிவேதியோட பின்னணி இசை படத்துக்கு மிகப்பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் ஒரு பெண் தன் வாழ்க்கையை தானே தேர்ந்தெடுத்து தனக்கான துணை எது அப்படிங்கிறத தீர்மானிக்கிற சுதந்திரத்தை தானே சுயமாக எடுக்கிற தைரியத்தை இந்த படம் கொடுக்குது. ஆனாலும் இது நடைமுறையில் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிற கேள்வியும் எல்லாமே இல்லை. மற்றபடி தமிழ் சினிமாவில் ஒரு புதிய முயற்சின்னு சொல்லலாம்.